இலக்கிய பேழை. வணக்கம் நேயர்களே. பொதுவாக தமது எண்ணங்களை பதிவு செய்ய விரும்புவோரில் பலர் தேர்ந்தெடுக்கும் வடிவம் கவிதை. மரபில் தொடங்கிய அதன் தோற்றம் பல மாற்றங்களைக் கண்டாலும் இன்று வரை வற்றாமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது கவிதை எனும் Tamil நதி. அதன் அழகிய போக்கை இலக்கிய பேழையில் வர்ணிக்க இணைகிறார் உதவி பேராசிரியர் எம். முத்துமாறன் அவர்கள்.
கவிதை என்பது ஒரு பெருங்கலை. கவிதை என்பது ஒரு பெரும் வரம். எதை சுட்டிக்காட்ட வேண்டும் என்று நினைத்தாலும் அதற்கு அச்சாணியாக அமைவது கவிதை என்கிற ஒரு சின்ன உருவம். அது மரபு கவிதையாக இருந்து அதற்கு பிறகு அது புது கவிதையாக வடிவம் பெற்று அதற்கு பிறகு வாமன கவிதையாக வடிவம் பெற்று இப்படி பல்வேறு நிலைகளில் வந்திருக்கிறது. ஆனாலும் அந்த கவிதையை எப்போது எவ்வாறு சொல்ல வேண்டும், அதை எந்த நேரத்தில் சொன்னால் அது மக்களை போய் சேரும், சிலருடைய மனதை அது கவரும் என்பதெல்லாம் நாம் ஒரு நிமிடம் யோசித்து பார்க்க வேண்டும். பெரும்பாலான நேரங்களில் எதையாவது ஒன்றை கிறுக்கிவை, கிறுக்கல்கள் தான் கவிதையாக மாறும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். திரைப்பட நடிகர் பார்த்திபன் அவர்களுடைய ஒரு கவிதை தொகுப்பு கிறுக்கல்கள் என்கிற ஒரு கவிதை தொகுப்பு. அதற்காக அப்போதைய முதல்வராக இருந்த கலைஞர் மு. கருணாநிதி ஐயா அவர்களிடம் தன்னுடைய புத்தகத்தை கொடுத்து அணிந்துரை கேட்கிறார். அதை படித்துவிட்டு கலைஞர் சொல்லுகிறார், படித்தேன் ஒரு படித்தேன் என்று சொல்லுகிறார். இப்படி கவிதையை அதன் நயத்தோடு அதன் லயத்தோடு நாம் படிக்கிற போது அதனோடு ஒன்றி போய்விடுவோம். குறிப்பாக ஒரு ஏழையை பற்றி ஒரு கவிஞன் எழுதுகிறார். அந்த கவிதையில் தான் ஏழை என்பதை எவ்வாறு சுட்டிக்காட்ட வேண்டும் என்று எழுதுகிற போது, ஒருவன் பட்டு வேட்டியின் கனவில் இருந்தபோது கட்டியிருந்த கோவணம் களவாடப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு படி மேல் போய் பார்க்க வேண்டுமானால், ஒரு பெரிய இதிகாசம், பெரிய காப்பியம் என்றெல்லாம் நாம் பேசுகிறோம். இந்த காப்பியத்தை எல்லாம் ஒரு வரிக்குள் அல்லது இரண்டு வரிக்குள் கொண்டு வந்து காட்டிவிட முடியுமா என்று பார்க்கிற போது அதை கவிஞர்கள் எளிமையாக சொன்னார்கள். எப்படி சொன்னார்கள்? சிரிக்க வேண்டிய இடத்தில் சிரிக்க மறந்தால் சிலப்பதிகாரம் உருவாயிற்று. சிரிக்கக்கூடாத இடத்தில் சிரித்து தொலைத்தால் பாரதம் உருவானது. அன்று கோவலனிடத்தில் கண்ணகி சிரித்திருந்தால் சிலப்பதிகாரம் என்கிற ஒரு காப்பியம் நமக்கு கிடைத்திருக்குமா என்பது ஐயப்பாடாக இருக்கிறது என்பதை ஒரு கவிஞன் குறிப்பிடுகிறார். மகாபாரதத்தில் துரியோதனனை பார்த்து பாஞ்சாலி சிரிக்காமல் இருந்திருந்தால் அந்த விளைவே ஏற்பட்டிருக்காது என்பதை ஒரு இரண்டு வரிகளுக்குள் சொல்ல முடியுமா என்றால் அது கவிஞர்களால் சாத்தியம், கவிதையால் சாத்தியம். வீட்டில் பெண்களெல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இரவு பகல் பாராமல் நேர காலம் தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். 24 மணி நேரமும் அவர்கள் ஓடுகிற அந்த வேகத்தை நவீன கவிஞன் எழுதுகிறான். இன்றைய கிரிக்கெட்டை மையமாக வைத்து எழுதுகிறான். இல்லற கிரிக்கெட்டில் கட்டிலறைக்கும் சமையலறைக்கும் ரன்கள் எடுத்து எடுத்தே ரணமாகி போனால் என்று எழுதுகிறான். இங்கும் அங்குமாக ஓடிக்கிட்டே தான் இருக்கா அப்படிங்கிறத, அது தாயாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், அது ஒரு மனைவியாக இருக்கலாம், இப்படி தன்னோடு இருக்கக்கூடிய ஒரு தோழியாக இருக்கலாம். எல்லோருக்கும் ஒரு வேலைத்தான். ஆனால் அதை கவிதைக்குள் கொண்டு வந்து காட்டுகிற போது அது இன்னும் ஒரு படி மேலே போய் நிற்கிறது. அதற்கு அச்சாணியாக விளங்குவது வேறொன்றும் அல்ல, கவிதை. ஒரே ஒரு கவிதை இன்னும் கூடுதலாக சொல்லுகிறேன். போகிற இடத்தில் என்னை விட அழகாய் அறிவாய் யாரேனும் இருந்து விடுவாரோ என்ற பயம் நல்ல வேளை நட்பிற்கில்லை என்று கவிஞர் அறிவுமதியினுடைய கவிதை. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் இருக்கிற அந்த நட்பை காதலாக பார்க்காமல் அது நட்புதான், இந்த நட்பு மட்டும்தான் அழகையும் பார்ப்பதில்லை அறிவையும் பார்ப்பதில்லை, அது எப்படி வேண்டுமானாலும் வரும் என்பதை சொல்லுகிறது. இப்படி இன்னும் ஒருபடி மேலே போய் காதலை சொல்லுகிற இடத்தில் மீரா சொல்லுகிறார், உனக்கென்ன ஒரு பார்வையை வீசிவிட்டாய், என் உள்ளமல்லவா வைக்கோலாய் பற்றி எரிகிறது, உனக்கென்ன போகிறாய் போகிறாய், என் ஆன்மா வல்லவா அனிச்சமாய் மிதிபடுகிறது. இதெல்லாம் கவிதையின் வடிவங்கள். அதற்கு பிறகு அது வாமன வடிவம் பெற்று நிறைய இடங்களில் அது பயணித்திருக்கிறது. இருந்தாலும் கவிதை என்பது ஒரு பெருங்கலை. அது ரசனை மட்டும்தான் தீர்மானிக்கும். கவிதைகள் பாடலாகும் போது அது இன்னும் சுவாரஸ்யமாகிறது. அந்த சுவாரஸ்யத்தை நமக்குள் ஏற்றி வைத்துக் கொண்டு நாம் இன்னும் எழுதுவதற்கு நம்மை தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த கவிதை சொல்லிக் கொடுக்கிற பாடம். கவிதையை கொண்டாடுங்கள். ஏனென்றால் அன்றிலிருந்து இன்று வரை எதை சொல்ல வேண்டும் என்றாலும் அதற்கான ஒரு பெரும் பொருளாக இருப்பது கவிதைதான். அந்த கவிதை விதையை போடுங்கள், அந்த விதை உங்களை உருவாக்கும். இந்த உருவாக்குகிற அந்த எண்ணத்தோடே நாம் தமிழோடு பயணிப்போம். தமிழ்தான் நம் பெரும் சக்தி. நம்மை இன்னும் ஒருபடி மேலே கொண்டு போய் நிறுத்துவதற்கு இந்த உலகத்தில் நீ யார் என்பது என்று கேட்டால் அது கவிதை வடிவில் தமிழ் என்பதை இந்த உலகம் சொல்லும். அதுவரை நாம் தமிழோடு பயணிப்போம்.